அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR சேனலில் வெற்றிக்கு வழிகள் என்ற தலைப்பில் இன்று மன அமைதி என்ற பகுதியை பார்ப்போம். உலகத்திலேயே பல பொருட்கள் நம் பொருளாதார வசதிகளுக்கு மாத்திரம் பயன்படுகின்றன என்று எண்ணலாம். கற்பனை நோக்குடன் அவைகளை நோக்கினால் அவைகள் நமக்கு பல உண்மைகளை போதித்து நம் வாழ்க்கையை சீருடன் அமைத்து கொள்ள உதவுகின்றன. தென்னை மரத்தை எடுத்துக்கொண்டால் தோப்பு தோப்புகளாக நாமும் நம் சுற்றம் நண்பர்களுடன் வாழ்ந்தால் தனியாக பரிதவிக்காமல் தெம்பு உறுதியுடன் வாழலாம் என்றும், இறைவனுக்கு படைக்கப்பட்ட பிறகு உணவிற்கு பயன்படுவது போல நம்மை சமூக தொண்டிற்கு அர்ப்பணித்து கொள்ள வேண்டும் வேண்டுமென்றும், பந்தல் பலருக்கு நிழல் கொடுப்பது போல நாமும் இன்னல்களை த இன்னல்களிலே தவிப்போருக்கு சரணாக அமைய வேண்டும் என்றும், இறந்தவர்க்கும் பயன்படும் கீற்று போல் அனாதையாய் மரணமடைந்தவரின் அடக்கத்திற்கு நம் உதவியை செய்ய வேண்டுமென வேண்டுமென்றும், அது தூணாக நிற்பது போல் சமுதாய தொண்டிற்கு நாம் ஒரு தூணாக நிற்க வேண்டும் என்றும், சொல்லப்போனால் பரோபகார்த்த இதம் சரீரம், பிறர் பயனுக்கே இந்த உடல் என்ற உண்மைகளை காட்டி நிற்கின்றது. கற்பனையை சற்று ஓடவிட்டால் சிருஷ்டியில் உள்ள ஒவ்வொரு பொருளும் சக சமூக பணியை காட்டி நிற்பதாக தோன்றும். ஆகவே மனிதன் தன் வாழ்க்கையை பிறர் பயனுக்கு பயன்படுத்தினால் அவனுக்கு ஒரு தனி அமைதி கிட்டும். ஆகவே நம்மால் முடிந்தளவு மற்றவர்களுக்கு சேவை செய்து மன அமைதியை பெறுவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.